இந்திய சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளர்களை ஒருத்தர் தான் ஏ.ஆர். ரஹ்மான். இந்த அளவுக்கு புகழ் என்பது பெரும்பாலும் நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்ல. அப்படி கிடைச்ச ஏ.ஆர். ரஹ்மானுக்கு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய இழப்புகளை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றார். ஏ.ஆர். ரஹ்மான் மற்றும் அவருடைய மனைவி சாய்ரா பானு இவங்க 29 வருட திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் 2024ஆம் ஆண்டு பிரிஞ்சாங்க. இவங்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போ ரீசண்டாக ஒரு உரையாடல்ல தனக்கு கிடைத்த இந்த தனிப்பட்ட இல்லாமை தன்னுடைய குடும்பத்தோடு தனிப்பட்ட நேரத்தை நான் செலவிட முடியாமல் தடுத்ததால தான் நான் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ட்டு மனம் திறந்து பேசியிருக்கிறாரு ரஹ்மான். ஹாலிவுட்ல இருக்கக்கூடிய பிரபலங்கள் பொதுவாக சாப்பிட உணவகங்களுக்கு போகும்போது யாராவது ஃபோட்டோஸ் எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும்னு சொன்னால் உடனே அவங்க மறுத்துடுவாங்க. ஆனால் இந்திய நடிகர்கள் அப்படி செய்யறதில்ல. அதுதான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்கு. யாரும் சாப்பிடக்கூட அனுமதிக்காத போது அதுதான் தன்னுடைய வாழ்க்கையை உண்மையில பாதிச்சிருக்கு அப்படின்ட்டு ரஹ்மான் சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலி அவர் என்ன சொல்ல வந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் அரிதாகவே நாங்கள் வெளியில போவோம். அப்படி போகும்போதும் செல்ஃபி எடுக்க வரும் ரசிகர்களை நான் ஃபேஸ் பண்ண எப்பவுமே தயாராக தான் இருப்பேன். பட் ரொம்ப நேரம் ஃப்ளைட் ட்ராவலிங்லாம் யூஸ் பண்ணிட்டு வரும்போது மட்டும் நான் கொஞ்சம் செல்ஃபி எடுக்கும்போது அது கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு போவேன். மற்றபடி அவங்கள அவாய்ட் பண்ணணும்னு சொல்ல மாட்டேன். எனக்கு அந்த லாங் ட்ராவலிங் உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு தான் அந்த ஸ்பாட்டில் நான் அவாய்ட் பண்ணுவேன். மற்றபடி ஃபேன்ஸ்க்கு நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் கொடுப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படியே தொடர்ந்து பேசிகிட்டே அந்த உரையாடலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எப்பயாவது சென்னையில் இரவு உணவுக்காக வெளியே போயிருக்கீங்களா அப்படின்ட்டு கேட்கும்போது ஒரு பெருமூச்சு விட்டு ரஹ்மான் சொல்லியிருக்கிறாரு, அதுதான் என் வாழ்க்கையின் முரண். யாரும் உங்களை சாப்பிடக்கூட அனுமதிக்காத போது அதுதான் என் குடும்ப வாழ்க்கையை உண்மையில ரொம்ப பாதிச்சிருக்கு. நான் ஏதாவது ஃபங்க்ஷன்களுக்கோ இல்லைன்னா வந்து திருமண விஷயங்களுக்கு விசேஷங்களுக்கெல்லாம் நான் போகும்போது மற்ற விருந்தினர்கள்லாம் என்னோட ஃபோட்டோ எடுக்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. யாரும் என்ன சாப்பிடக்கூட விடுறதில்லைன்ட்டு ரஹ்மான் சொல்கிறாரு. திருமணத்துக்கெல்லாம் போகும்போது சாப்பிடும்போது மக்கள் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா சார் அப்படின்னு கேட்பாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அப்புறம் வரட்டுங்களா அப்படின்ட்டு சொல்லுவேன். பட் இருந்தாலும் ஆனால் சார் நாங்கள் இப்போ போக போகிறோம், அதனால் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறோமே அப்படின்ட்டு கேட்பாங்க. மற்றவங்க சாப்பிடணும், அவங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது, ஃபேமிலி இருக்குது. இதை புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து நிறைய மக்கள் மறுக்கிறாங்க. அப்படியும் அதையும் மீறி இந்த செலிப்ரிட்டிஸ் இல்லை அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னால் அவங்க ஈகோ, அவங்களுக்கு ரொம்ப திமிரு, அவங்க வந்து பெரிய ஆளாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் நான் திருமண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனேன்னா எப்பயுமே அங்கே சாப்பிட்றது இல்லை. நான் ஜஸ்ட்டு போயிட்டு விஷ் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன். பட் ஹாலிவுட்லலாம் இப்படி நடக்கிறது இல்லை. வெளிநாட்டில் பெரிய ராக் ஸ்டார்ஸ்களோடலாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க கடுகடுப்பான முகத்தோடு தான் இருப்பாங்க. நான் அதை எப்பவுமே செஞ்சுக்கிறதே கிடையாது அப்படின்ட்டு சொல்கிறாரு ரஹ்மான். அதனால தான் இந்த ஹாலிவுட் டைம் இடத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபி எடுக்கணும்னு எந்த ஆக்டர் ஆக்ட்ரஸ் முன்னாடியும் போக மாட்டாங்க. அப்படின்னு கேட்டாலுமே அவங்க ஓப்பனாக சொல்லிடுவாங்க நோ அப்படின்ற ஒரு வார்த்தை. பட் இந்தியாவில் இருக்கிறவங்க அப்படி கிடையாது. இந்திய நடிகர்களோ செலிப்ரிட்டிஸோ அப்படி சொல்றது இல்லை. ரொம்ப கனிவானவங்க நம்ம இந்திய செலிப்ரிட்டிஸ்லாம். பட் மக்கள் தான் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாருங்களேன், எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் பாருங்க, ஒரு ப்ரெஷரின் அடிப்படையில் அவர் பேசியிருக்கிறார். உண்மையிலே கேட்க ரொம்ப வருத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? தன்னுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை வந்து நான் வந்து சரியாக தக்க வச்சிக்க முடியல, தனிமையாக இருக்கேன், பேரும் புகழும் வாங்கி என்ன பிரயோஜனம் அப்படின்றது தான் அவருடைய உள் ஆழ மனசுல இருக்கு.